ஏழை மக்களை மிகவும் பாதிக்கின்றது. கேட்டா வரி வாங்குறீங்க, ஜெனரல் ஃபண்ட்ல பணம் இல்லைங்கிறீங்க.
நகராட்சி நிர்வாகமே
சொத்து வரி உயர்வை கண்டித்து,
சொத்து வரி உயர்வை கண்டித்து
தீர்மானம் நிறைவேற்று.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி நகராட்சியில் நகராட்சி தலைவர் குமார் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே திமுக கவுன்சிலர்கள் 8 பேர் தங்களது வார்டுகளை நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையர் புறக்கணிப்பதாக கூறி வெளிநடப்பு செய்தனர். திமுக தலைவரை கண்டித்து திமுகவினர் வெளிநடப்பு செய்த நிலையில் அடுத்தாக அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் 9 பேரும் கையில் மண்சட்டியுடன், நெற்றியில் நாமம் இட்டும், கருப்பு உடை அணிந்து, தமிழக அரசு தற்போது உயர்த்தியுள்ள சொத்து வரி, தொழில்வரி மற்றும் குடிநீர் கட்டண வரி உயர்வு, அபராத வரி உள்ளிட்டவைகளையும் உடனடியாக ரத்து செய்யக் கோரி நகர்மன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்ற கோரி கண்டன கோஷங்கள் முழங்கியபடியே அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதேபோல ஆளும் திமுகவின் கூட்டணி கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நகர்மன்ற உறுப்பினர்கள் மக்களை வாட்டி வதைக்கும் வரியேற்றம் மற்றும் அபராத வரி உள்ளிட்டவைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி கண்டன கோஷம் முழக்கமிட்டு வெளிநடப்பு செய்தனர். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமுருகன் பூண்டி நகர் மன்ற கூட்டம் மறுதேதி அறிவிக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது.
அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
அடிப்படை வசதி கேட்டா கசக்குதா?
அடிப்படை வசதி கேட்டா.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
அதிமுகவின் போராட்டம்,
அதிமுகவின் போராட்டம்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
வாக்களித்த பாவத்திற்காக,
வாக்களித்த பாவத்திற்காக
ஏழை மக்களை பழிவாங்காதே,
ஏழை மக்களை பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
வாக்களித்த பாவத்திற்காக,
வாக்களித்த பாவத்திற்காக
ஏழை மக்களை பழிவாங்காதே,
ஏழை மக்களை பழிவாங்காதே.
இது நகரத்தின் ஆட்சியா?
இது நகரத்தின் ஆட்சியா?
மக்களை சித்திரவதை செய்யும்,
மக்களை சித்திரவதை செய்யும் நரகத்தின் ஆட்சியா?
நரகத்தின் ஆட்சியா? இது நகரத்தின் ஆட்சியா?
இது நகரத்தின் ஆட்சியா? தீர்மானம் நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நகராட்சி நிர்வாகமே,
நகராட்சி நிர்வாகமே,
சொத்து வரி உயர்வை கண்டித்து,
சொத்து வரி உயர்வை கண்டித்து பூண்டி நகராட்சி நிர்வாகமே,
நிர்வாகமே, சொத்து வரி உயர்வை கண்டித்து,
சொத்து வரி உயர்வை கண்டித்து
தீர்மானம் நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று.
அநியாயத்திலேயே
காலம் இருக்கும் காலத்திலேயே
வட்டி போடுவது அநியாயம்,
வட்டி போடுவது அநியாயம்.
நகராட்சி நிர்வாகமா,
நகராட்சி நிர்வாகமா,
வந்து வட்டி நிர்வாகமா,
கந்து வட்டி நிர்வாகமா?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.